ஸோ அப்போ நம்ம வந்து இந்த ரோலிங் கார்டு போடும்போது நீங்கள் நல்லா நோட் பண்ணிப்பாங்க, அந்த ஒரு நாதஸ்வரம் மியூசிக் மாதிரி வச்சு மக்கள் வெளியே போகும்போதும் ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோட வெளியே போகட்டும் அப்படின்னு சொல்லி நான் இந்த ஒரு இதை வச்சுருக்கேன், கவனிச்சிங்களா இதை அப்படின்னு கேட்டார். நான் அப்போ என் மைண்டில் மைண்டில் யோசிச்சது வந்து ஜீனியஸ் இந்த ஆள். ஸோ ஒரு பாசிட்டிவான படத்துக்கு இதுக்கு மேலே ஒரு ஒரு விஷயத்தை வந்து, அதாவது ரோலிங் கார்டு, அது படத்தில் ப படம் முடிஞ்சிடுச்சு, ரோலிங் கார்டில் வந்து இப்படி ஒரு விஷயத்தை மக்கள் இறங்கி போகும்போது அந்த நாதஸ்வரத்தோட மியூசிக்கோட போகும்போது அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட மக்கள் வெளியே போகணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ஜீனியஸ் ஐயா, ஜீனியஸ். அது அது
மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் எம்ஆர்பி என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் அபிஷான் ஜீவினித் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படத்திற்கு SeanRoldan இசையமைத்திருக்காரு. இதுல சசிகுமார், சிம்ரன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தினுடைய thanks giving meet press meet சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் மீட் நம்ம நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க, நான் அப்பப்போ பார்த்துருக்கேன். It's very special. Thanks to nature. இந்த படம் பண்ணும்பொழுது அந்த பிளெஸ்ஸிங் இருந்துகிட்டே இருந்தது ஃப்ரம் the beginning. எங்கள் படத்தில் அசோசியேஷன் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி. அண்ட் இந்த படத்தை அவ்வளோ அழகாக ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போன உங்களுக்கு ரொம்ப thanks. Happy. Love you all, love you all.
எடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் thanks வந்து மீடியா அண்ட் ப்ரெஸ்ஸுக்கு. நீங்கள் நிறைய thanks இந்த மாதிரி கேட்டிருப்பீங்க. So from bottom of heart சொல்கிறேன் நான், ரொம்ப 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 நன்றி இந்த இவ்வளோ பெரிய ஒரு சக்ஸஸ் நீங்கள் கொடுத்ததுக்கு. அண்ட் தமிழ்நாட்டு மக்கள் அண்ட் ஓவரால் எல்லாரோட அந்த சினிமா லவ்வர்ஸ், இந்த அவங்க எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். அவங்க வந்து என்றைக்குமே ஒரு நல்ல கண்டென்ட்டை வந்து விட்டு கொடுத்ததாகவே இல்லை. அது வந்து திரும்ப திரும்ப அதாவது அவங்க ப்ரூவ் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. எவ்ரி சிங்கிள் டைம் ஒரு நல்ல படம் வரும்போது அது அந்த சக்ஸஸை வந்து அவங்க அந்த டீமுக்கும் சரி அந்த படத்துக்கும் சரி கரெக்டான அங்கீகாரத்தை வந்து என்றைக்குமே தவற விட்டதில்லை. ஸோ அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அண்ட் அபி, அந்த டைரக்டரோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் இது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அபி, உன்னோட சக்ஸஸை நான் பார்க்கும்போது it's very happy. நிஜமாக ஒரு தம்பி ஒரு தம்பி ஜெயிச்சா எப்படி இருப்பேனோ அந்த சந்தோஷம் எனக்கு நிஜமாவே இருக்குது. ஸோ ஃபஸ்ட் அவன் கதை சொல்லும் போதே ஐ ஐ I thought இந்த படம் வந்து டெஃபினட்டாக ஒரு ஒரு பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறத வந்து நான் யுவராஜ் கிட்ட நான் சொன்னேன், எங்க இது பா பிளாக் பஸ்டருங்க இந்த படம் அப்படிங்கிற மாதிரி. அது இவ்வளோ பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டராக ப்ரெஸ், மக்கள், மீடியா எல்லாரும் சேர்ந்து பண்ணி கொடுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. It's such a big hit for us. ரொம்ப சந்தோஷம் அது.
ரெண்டாவது சசிகுமார் சார். சசிகுமார் சாரை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்து அவரோட தம்பி வந்து எனக்கு ரொம்ப பழக்கம். அப்படி தான் எனக்கு சசிகுமார் சாரை வந்து நான் ஒரு வாட்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரைக்கு போயிருந்தேன். அப்போ சசிகுமார் சார் வந்து ஒரு ஷூட்டில் இருந்துட்டு இருந்தார். ஸோ ஒரு வாட்டி போய் பார்த்து ஃபோட்டோ எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி கூட நான் கிளம்பி போனேன். அப்போ அவர் வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஒய்ஃபு, அவங்க குட்டி பையன், அப்போ ரொம்ப குட்டி பையனாக இருந்தார் அவர், அவரெல்லாம் பார்த்து பேசிட்டு வந்தேன். ஸோ அப்படி இருந்தேன்னா இன்னைக்கு சசிகுமார் சாரை வச்சு ஒரு படம் அவர் எங்கள் எங்கள் பேனரில் வந்து பண்ணி கொடுத்தார் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய பெருமை. And I am so happy. Sasikumar sir வந்து எப்படி சொல்லணும்னா, செட்டில் வந்து அபிக்கு வந்து ரியல் அப்பா ஒருத்தர்னா ரியல் அப்பா வந்து சசிகுமார் சார் தான். ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து எல்லாமே அவனுக்கு எல்லாமே நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ சசிகுமார் சாருக்கு ரொம்ப thanks sir. நீங்கள் வந்து ஒரு ஒரு அப்பா ஃபிகர் எங்களுக்கு. Thank you for thank அப்பா ஃபிகர்னா ஃபிகர் இல்லை சார், அப்பா அது தனி, அந்த அந்த மாதிரி ஒன்று. And Simran ma'am, I am a big fan of Simran ma'am. இங்கே வேற என்ன சொல்கிறது? So Simran ma'am, Simran ma'am வந்து நான் வந்து சிம்ரன் மேம்க்கு மிகப்பெரிய ஃபேன் நான். ஏன் இல்லை இன்னும் ஓகே, ரொம்ப ஒரு ரொம்ப பெரிய ஃபேன் நான் அவங்களுக்கு. ஸோ நான் வந்து மேம் கிட்டே நிறைய வாட்டி சொல்லியிருந்தேன். நான் செவன் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னு நினைக்கிறேன். அப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மேம் வந்து எங்கள் நாகர்கோயிலுக்கு வந்திருந்தாங்க. கிச்சா வயசு பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ப படத்துக்காக. அப்போ மேம் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் லன்ச் பீரியட்லேருந்து கிளாஸ் கட் பண்ணிட்டு போயிட்டேன் மேமை பார்க்குறதுக்கு. அப்போ கேரவன் எல்லாம் இருக்குது. எனக்கு இந்த வடிவேல் சார் வந்து ஒரு படத்தில் ரஜினி சாரை பார்க்குறதுக்கு என்னெல்லாம் கஷ்டப்படுவாரோ அந்த மாதிரி அங்கே ஓடுறோம் இங்கே ஓடுறோம், எங்கள் மேமை பார்க்க முடியல அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு கிளாஸில் வந்து ஒரு எல்லோ கலர் சாரீ போட்டு மேம் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜன்னல் ஓரமாக அப்படி பார்த்தோன்னா அந்த ஃபீல்டு இருக்கும், ஃபீல்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாரும் திடீர்னு ஒருத்தர் தள்ள அங்கே யாரும் நிற்கிறா அப்படி இப்படின்ட்டாங்க. சரி குடு குடுன்னு ஓடி சிம்ரன் மேம் பார்த்துட்டோன்னு சொல்லிட்டு செவன்த்து செவன்த்து பீரியடில் வந்து போய் உட்காந்து நான் சிம்ரன் மேமை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்லி சும்மா கதை அடிச்சு விட்டேன். பார்த்தேன் ஆக்சுவலி நிஜமா. அப்புறமா அவங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கினேன், இந்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் காமிச்சேன். ஆனால் நான் வாங்கலை, சும்மா போய் சொன்னேன் பசங்கள்கிட்ட, டேய் காட்டு சிம்ரன் மேம் ஆட்டோகிராஃப் காட்டுக்கு அப்படின்னாங்க. அது வர்ற வழியில் பறந்துடுச்சுடா அப்படின்னு சின்ன வயசில் அப்படி போய் சொல்லி பார்த்த ஒரு மேம் தான் அவங்க. நான் அவங்க இந்த படத்தில் எங்களுக்கு வந்து நின்று நடிச்சு கொடுத்து இப்போது எனக்கு ஒரு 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 நல்ல ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி எங்ககிட்ட எல்லாரும் பழகுறது ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த யூ யூனிவர்ஸ் வந்து இன்னும் என்னென்ன எனக்கு வச்சிருக்குதுன்னு எனக்கு தெரியல. So I am very thankful for that. And SeanRoldan ஐயா, ஐம் ரொம்ப ரொம்ப ஒரு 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 புனிதமான ஒரு ஒரு நபர் மாதிரி, ஒரு பியூர் ஹார்ட் அந்த ஆள்.
ஸோ பட மியூசிக் எல்லாம் போட்டு முடிச்சு நான் கேட்டேன் நிறைய வாட்டி. பாட்டெல்லாம் கேட்கும்போது எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் எமோஷன் பாட்டை வந்து படத்தில் நிறைய ஒர்க் ஆகிருக்கும், நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ படத்தோட ரிலீஸ்க்கு ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து நான் மிக்சிங் இதுக்கு நான் போயிருந்தேன். நான் போனதே கிடையாது, நான் போயிருந்தேன். அப்போது போகும்போது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருந்துட்டு இருந்தேன். அப்போ டக்குன்னு சொன்னார், ஐயா இந்த இடத்துல இது போ இந்த மியூசிக் உங்களுக்கு நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு விஷயம் பண்ணார். எனக்கு அது வந்து பிரமிப்பாக இருந்தது, என்ன டக்குன்னு இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டார் நமக்கு அப்படிங்கிற மாதிரி. Thanks ஐயா, thank you so much. And அதுக்கப்புறமா இந்த படம் முடியும் போது இந்த ரோலிங் கார்டு போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ தான் அவர் ஒரு ஒரு விஷயம் என்கிட்ட சொன்னார், இந்த படம் வந்து டோட்டலி ஒரு பாசிட்டிவ் படம் இல்லை ஐயா. ஸோ அப்போ நம்ம வந்து இந்த ரோலிங் கார்டு போடும்போது நீங்கள் நல்லா நோட் பண்ணிப்பாங்க, இந்த ஒரு நாதஸ்வரம் மியூசிக் மாதிரி வச்சு மக்கள் வெளியே போகும்போதும் ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோட வெளியே போகட்டும் அப்படின்னு சொல்லி நான் இந்த ஒரு இதை வச்சுருக்கேன், கவனிச்சிங்களா இதை அப்படின்னு கேட்டார். நான் அப்போ என் மைண்டில் மைண்டில் யோசிச்சது வந்து ஜீனியஸ் இந்த ஆள். ஸோ ஒரு பாசிட்டிவான படத்துக்கு இதுக்கு மேலே ஒரு ஒரு விஷயத்தை வந்து, அதாவது ரோலிங் கார்டு, அது படத்தில் ப படம் முடிஞ்சிடுச்சு, ரோலிங் கார்டில் வந்து இப்படி ஒரு விஷயத்தை மக்கள் இறங்கி போகும்போது அந்த நாதஸ்வரத்தோட மியூசிக்கோட போகும்போது அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட மக்கள் வெளியே போகணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ஜீனியஸ் ஐயா, ஜீனியஸ். அது அது விளையாட்டு விஷயமா இல்லை. Thank you sir, thank you so much. And Mohanraj sir as usual எப்போவுமே நல்ல நல்ல லிரிக் எங்களுக்குன்னு தனியாக ஒதுக்கி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். மற்ற ப்ரொடக்ஷன் கம்பெனியை வரைக்கும் எங்களுக்குன்னு தனியாக ஒரு ஒரு இதாக ஒதுக்கி வச்சிருப்பாரு. So thank you so much. And நம்ம எடிட்டர் பரத், பரத்தும் அதே மாதிரி தான். இப்போ நான் எங்கள் எங்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனின்னா அவர் தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு ஐடியாஸ் க்ரியேட் பண்ணி அவர் மூணு படத்துக்கும் நல்லா தான் கொடுத்துருந்தாரு. And I thank every team, என்னோட மொத்த டீமுக்காக, எங்கள் ஒட்டு மொத்த டீமுக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றிகள். அண்ட் எங்களோட production company million dollar and M R P entertainment, இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம குட் நைட் தான் எங்களோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம். ஸோ குட் நைட் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நேற்றுக்கு நாங்கள் குட் நைட்டோட செகண்ட் இயர் மே பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து குட் நைட் வந்து செகண்ட் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆச்சுது. ஸோ ரெண்டு வருஷம் கழித்து அடுத்து ஒரு குட் நைட் எந்த அளவுக்கு சக்ஸஸோ அதை விட ஒரு பத்து மடங்கு சக்ஸஸ் வந்து இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து எங்களுக்கு கொடுத்துருக்குது. I am thankful for Abhi, ரொம்ப ரொம்ப நன்றி அபி இந்த ஒரு படம் கொடுத்ததுக்காக. ஸோ குட் நைட்டுங்கிற ஒரு படத்துக்காக மில்லியன் டாலர் ஸ்டூடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியை வந்து யுவராஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணாப்ல. ஸோ அதுக்கு பேக் பக்கத்துணையாக இருந்து அந்த டைமில் எனக்கு படம் பண்ணணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததே தவிர்த்து அது எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு எனக்கு ஐடியா தெரியல. ஸோ அதுக்கப்புறமா மில்லியன் டாலர் ஸ்டூடியோஸ்க்கு என்னென்ன நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எம்ஆர்பி என்டர்டைன்மெண்ட்னு ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சேர்ந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்த படங்கள் தான் குட் நைட், லவ்வர் அண்ட் இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி. நம்ம திங் மியூசிக் சந்தோஷ் சார் சொன்ன மாதிரி என்றைக்குமே இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் வந்து நான் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டார். டெஃபினட்டாக அந்த சப்போர்ட் வந்து என்றைக்குமே இருக்கும், அது மாறாது. ஸோ நான் வந்து குட் நைட் டைமில் நான் வந்து சொல்லியிருந்தேன், மில்லியன் டாலர் அண்ட் எம்ஆர்பி கிட்டேருந்து என்ன கண்டென்ட் வந்தாலும் டெஃபினட்டாக அது நல்ல கண்டென்ட்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதே டெஃபினெட்லி தொடரும். மில்லியன் டாலர் கிட்டேருந்து என்ன கண்டென்ட் வந்தாலும் சரி, எம்ஆர்பி என்டர்டெயின்மெண்ட் கிட்டேருந்து என்ன கண்டென்ட் வந்தாலும் சரி, டெஃபினட்டாக அந்த கண்டென்ட் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு படம், நல்ல ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் இன்னொரு வாட்டி நான் இங்கே உங்களுக்கு எல்லாருக்கும் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு லைனப்பாக நிறைய மூவிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கும் இதே சப்போர்ட், இதே விஷயங்கள் உங்கள் எல்லாருக்கிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து ஒரு ஒரு பெரிய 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 ஒரு ஹிட் கொடுத்ததுக்கு ஒன்ஸ் அகெயின் மீடியா அண்ட் மக்கள் உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அண்ட் என்னோட டீம், எங்களோட ஒட்டுமொத்த டீமுக்கும் என்னோட ரொம்ப பெரிய thanks. Thank you all, thank you so much, thank you.